வாசலில் ஒரு துளசி தொட்டி வைங்க. மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். நீங்கள் உங்கள் முகத்தில் இவ்வளோ பாலை முகத்தில் பூசுங்க, சரியா? மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். ஆ நேரம் நல்லா இருக்கு. நே மூணாம் பார்வையாக பார்க்காரு குரு. சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மிதுனம் எல்லாத்துக்கும் நல்ல நேரம். மிதுனத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். Thank you thank you. தனுசு ராசியையும் குரு பார்த்துக்கிட்டு இருக்கார். நல்ல நேரம். வாங்க வாங்க, க்ளோஸ் பண்ணலான்னு நினச்சேன், வந்துட்டேங்க. அவங்க மாலதி வந்துட்டு போயிட்டாங்க. பழைய சாதம் சாப்பிட்டாங்களாம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வெயில் காலம்னு சொல்லி பழைய சோறு சாப்பிட்றாங்க. நான் இட்லி சாப்பிட்டேன். சமையல் ஆயிட்டுதா? இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டேன். பத்தரை பத்தரைக்கு தான் ஆரம்பித்தேன். இப்போ எப்படியும் பத்தரை ஆயிடுது. பூராட நட்சத்திரம், தனுசு ராசி. பூராடத்து கூட போராடணும். ஆனால் நீங்கள் குருவுடைய வீடு நல்லாயிருக்கும். ராஜாமணி, நீங்கள் உங்கள் பேரிலே ராஜா. நீங்கள் ஏன் உங்களை குறைவாக நினைக்கிறீங்க? யாரும் இல்லைன்னு ஏன் சொல்கிறீங்க? நான் இருக்கேன், கடவுள் இருக்கார். பக்கத்தில் கோயில்கள் இருக்கா? அங்கே பூரா போய் கும்பிடுங்க. பிள்ளையார் கோயில் இருக்கா? போய் கும்பிடுங்க. காளியம்மன் இருக்காளா? போய் கும்பிடுங்க. கோயிலில் போய் திருப்பணிகள் செய்யுங்க. ராஜாமணி கோயிலை கூட்டி தொளிச்சு சுத்தம் பண்ணுங்க. எந்தெந்த கோயில் பக்கத்தில் இருக்கோ அந்த கோயிலெல்லாம் கூட்டி தொளிச்சு சுத்தம் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா ஆதரவும் தேடி வந்துடும். சரியா ராஜாமணி? கவலைப்படாதீங்க. நமக்கு அம்மாவும் அப்பாவும் இறைவன் இருக்கான், கவலைப்படக்கூடாது. வீடு கட்ட முடியாமல் போகிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? வீட்டில் விளக்கு வச்சு பொருத்துறீங்கல்ல, அந்த விளக்குக்கு கீழே காசு வைங்க. முருகப்பெருமானை விடாமல் நாற்பத்தெட்டு நாள் போய் தீபம் போடுங்க, கோலம் சீக்கிரம் கட்டி முடிச்சிருவீங்க. முருகா நீ தான் எனக்கு துணை, என் வீட்டை கட்டி முடிச்சுத்தான்னு சொல்லிட்டு மூணு மூணு நெய் தீபம் தினமும் போய் போடுங்க, வீடு கட்டிடுவீங்க.
கார்த்திகை மேஷ ராசி நல்லது. முருகர் நட்சத்திரம். முருகனை வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மு சிம்ம ராசிக்காரங்க அரசனை போல் வாழ்வாங்க. சூரியன் சம்பந்தப்பட்டிருந்தால் அவன் அரசனை போல இருப்பான். சப்பாத்தியா? குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு நீங்கள் ஹயக்ரீவர் மந்திரம் நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்கள், ஹயக்ரீவர் மந்திரம்னு. அதை அப்படியே சேவ் பண்ணி வச்சு தினமும் குழந்தைகளை சொல்ல சொல்லுங்கள், படிப்பு தன்னால் வந்துடும். ஐயும் நமச்சிவாய ஐயும் நமச்சிவாய நூற்றி எட்டு தடவை சொல்ல சொல்லுங்கள், படிப்பு சூப்பராக வந்துடும். சப்பாத்தி குருமாவா? Very good very good. சமையலும் முடிஞ்சாச்சா? Right right. Star king சனிக்கிழமை நீங்கள் சங்கு இருந்தால் அந்த சங்கில் தீர்த்தம் ஊற்றி துளசி போட்டு சுவாமி முன்னால் வச்சிருங்க. அந்த தீர்த்தத்தை அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் குடிக்க கொடுங்க, நல்லா படிப்பாங்க. சனிக்கிழமை தோறும் செய்யணும். செஞ்சேன்னா குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. நீங்கள் ஏழை குழந்தைகளுக்கு, ஆதரவு இல்லாத குழந்தைகள் இல்லத்துக்கு போய் நோட்டு, புஸ்தகம், பேனா, பென்சிலு புஸ்தக கடையில் போய் மலிவு விலையில் வாங்கி தானம் பண்ணலாம்.